தஞ்சை மாவட்டம் திருவையாறு பகுதியில் சிலாத முனிவர் வாழ்ந்து வந்தார். இவரது மனைவி சித்ரவதி. இவர்களுக்கு நெடுநாளாக குழந்தை பேறு இல்லை. இதையடுத்து சிவபெருமானை நோக்கி புத்திர பேறு கிடைக்க வேண்டி தவம் இருந்தார் சிலாத முனிவர். அவர் முன்பாக தோன்றிய ஈசன், நீ புத்திர காமேஷ்டி யாகம் செய், அதற்காக யாக பூமியை உழும்போது பெட்டகம் ஒன்று தோன்றும், அதில் ஒரு புத்திரன் காணப்படுவான், அவனை உன் மகனாக வளர்த்து வா, அவன் 16 வயது வரை உன்னுடன் இருப்பான் என்று அருளினார். அதன்படியே பூமியில் இருந்து பெட்டகத்தை கண்டெடுத்த சிலாத முனிவர் அதனுள் ஒரு அதிசய குழந்தையை கண்டார். அந்த குழந்தை 4 தோள்களும் 3 கண்களும் சந்திரனை அணிந்த முடியும் கொண்டு விளங்கியது. அப்பொழுது ஒரு அசரீரி, பெட்டியை மூடிவிட்டு மீண்டும் திற என்று ஒலித்தது. சிலாத முனிவரும் பெட்டியை மூடி மீண்டும் திறந்தார். இப்பொழுது முந்தைய வடிவம் நீங்கி அதில் அழகிய ஆண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு செப்பேசன் என பெயர் சூட்டி வளர்த்தார். 14 வயதுக்குள் வேதங்கள் கற்றதோடு அனைத்து கலைகளிலும் அக்குழந்தை சிறந்து விளங்கியது. மகன் வளர்ந்து வருவதை நினைத்து சிலாத முனிவருக்கு வருத்தம் உண்டானது. இன்னும் 2 ஆண்டுகள்தான் செப்பேசன் நம்முடன் இருப்பான் என்று நினைத்து முனிவரின் மனைவியும் துயருற்றார். இதை அறிந்த செப்பேசன் ஐயாரப்பர் கோவிலுக்கு சென்று ஈசனை நினைத்து கடும் தவம் புரிந்தார். அவருக்கு ஈசன் தனது அருளாசியை வழங்கியதோடு சிவகணங்களுக்கு தலைவராகும் பதவியையும் ஈசனின் வாசலில் இருந்து காவல் காக்கும் உரிமையையும் அளித்தார். இத்தகைய சிறப்புகளை பெற்ற இவரே நந்தியம்பெருமான் ஆவார். இதையடுத்து மற்றொரு சிறப்புமிகு நாளில் சிலாத முனிவர் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய முன்வந்தார். இதற்காக திருமழபாடியில் ஆசிரமம் அமைத்து தவமும் அறமும் செய்து வந்த வசிஷ்ட முனிவரின் பேத்தியும் வியாக்கிரபாத முனிவரின் மகளுமான சுயம்பிரகாசையை மணப்பெண்ணாக பேசி முடித்தார். இவர்களின் திருமணம் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நடைபெற முடிவு செய்யப்பட்டது. இதற்காக திருவையாற்றிலிருந்து நந்தியம்பெருமான் குதிரை வாகனத்தில் திருமழபாடி புறப்பட்டார். தனது பக்தனுக்கு தானே முன்னின்று திருமணம் செய்து வைப்பதற்காக ஐயாரப்பர், அறம் வளர்த்த நாயகி ஆகியோர் பல்லக்கில் திருமழபாடிக்கு சென்றனர். திருமழபாடியில் உள்ள சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத பெருமான் கொள்ளிடம் சென்று மங்கள வாத்தியங்கள் முழங்க ஐயாரப்பர், அறம் வளர்த்த நாயகி, நந்தியம்பெருமான் ஆகியோரை வரவேற்று கோவில் முன் அமைக்கப்பட்ட திருமண மேடைக்கு அழைத்து வந்தார். இதையடுத்து நந்தியம்பெருமானுக்கும் சுயம் பிரகாசைக்கும் வெகு சிறப்பாக திருமணம் நடைபெற்றது. கிழக்கு நோக்கிய இவ்வாலயம் 7 நிலைகளுடைய ராஜகோபுரத்துடன் காட்சி தருகிறது. உள் நுழைந்ததும் கொடிமரம், பலிபீடம், நந்தி உள்ளன. இரண்டாவது கோபுரத்தை கடந்ததும் மிகப்பெரிய அலங்கார மண்டபம் உள்ளது. இங்கு இரு நந்தி சந்நிதிகள் உள்ளன. பிரகாரத்தில் அகோர வீரபத்திரர், விநாயகர், முருகர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். மூன்றாவது வாயிலை கடந்தால் மகா மண்டபத்தை அடையலாம். கருவறையும் சோமாஸ்கந்தர் கோயிலும் இணைந்து பெரிய கோயிலாக காட்சியளிக்கின்றன. மூலவர் வைரத்தூண்நாதர் சிவலிங்க திருமேனி புருஷாமிருகத்தால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடப்பட்டதாகும். இந்திரன், திருமால் ஆகியோர் வழிபட்ட சிறப்புடையது இத்தலம். இரு அம்பாள் சந்நிதிகள் உள்ளன. பாலாம்பிகை சந்நிதி தெற்கு நோக்கி உள்ளது. கருவறை மேற்கு சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சி தருகிறார். தல விருட்சம் பனைமரம் ஆகும். இங்கு உள்ள குளத்திற்கு மருத்துவ குணம் இருப்பதால் இதில் நீராடுவோருக்கு தோல் சம்பந்தமான நோய்கள் குணமாவதாக நம்பிக்கை இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் தலத்திற்கு எவரேனும் நேர்த்திக்கடன் இருந்தால் அதை இந்த கோவிலேயே நிறைவேற்றலாம் என்பதும் இத்தல சிறப்பாகும். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு பாலாம்பிகை, சுந்தராம்பிகை சன்னதிகள் உள்ளன. பங்குனி புனர்பூச நட்சத்திரத்தன்று நந்தி திருமணம் நடக்கிறது. நந்தி திருமணம் பார்த்தால் முந்தி திருமணம் நடக்கும் என்ற பழமொழியின் அடிப்படையில் ஏராளமான கன்னியர் இளைஞர்கள் பங்கேற்கின்றனர். ஒரே கல்லால் ஆன சோமாஸ்கந்தர் தனி சந்நிதியில் அருளுகிறார். இங்குள்ள பிரம்மனுக்கு எதிரில் 4 வேதங்களும் 4 நந்திகளாக அமர்ந்துள்ளன. சிவன் பிரகாரத்தில் 2 தட்சிணாமூர்த்திகள் உள்ளன. காத்தியாயினி அம்மன் சன்னதியும் இங்கு இருக்கின்றது. மார்க்கண்டேய முனிவர் வைகாசி விசாகத்தில் மழுவேந்திய கோலத்தில் காட்சி தருகிறார். இதனால் இத்தலத்திற்கு மழுவாடி என்ற பெயரும் உண்டு. கொள்ளிடத்தின் வடகரையில் திருமழபாடி என்ற கிராமத்தில் சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் இருக்கிறது.
முற்காலத்தில் வெள்ளாற்றிற்கும் வடகாவிரிக்கும் இடையில் இருந்த இவ்வூரில் சோழர் காலத்தில் அவர்களுக்கு உதவியாக சேரர் பிரிவான மழவர், படைப்பாசறை மழவர்கள் என்ற பழங்குடியினர் வசித்து வந்தனர். இவர்களில் சிறந்த போர் வீரர்களின் சேனைகள் தங்கியிருந்த இடம் மழவர்பாடி என்று அழைக்கப்பட்டது. இதுவே பின்னாளில் திருமழபாடி என்று மருவியதாக சொல்கிறார்கள். நந்தி தேவருக்கு சுயசாம்பிகை திருமணம் செய்விக்கப் பெற்ற இத்தலம் ஆகும். திருமால், இந்திரன் ஆகியோர் வழிபட்ட தலம் இதுவாகும். சுந்தரர் கனவில் இறைவன் மழபாடி வர மறந்தனையோ என்று உணர்த்திட உடனே அவர் மழபாடி சென்று வழிபட்ட தலமாகும். சந்திரனுக்கு ஏற்பட்டிருந்த களங்கத்தை ஈசன் போக்கியருளியதால் இறைவனை வைத்தியநாதர் என்றும் பெயர் பெற்றார். இத்தலத்தில் பாய்வது கொள்ளிட நதியாகும். இந்நதி உத்தரவாகினியாக வடக்கு நோக்கி பாய்ந்தோடுகிறது. இது மிக அரிதான சிறப்பு ஒன்றாகும். இத்தல விநாயகர் சுந்தர விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலின் நடராஜர் மண்டபம் அருகில் நந்திகேஸ்வரர் தனது மனைவி சுயசாம்பிகையுடன் காட்சி தருகிறார். தோறும் புனர்பூச நட்சத்திரத்தில் நந்தியம் பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் வைத்தியநாத சுவாமி முன்னிலையில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுவது சிறப்புக்குரிய ஒன்றாகும். பிரம்மனின் சத்தியலோகத்திலிருந்து புருஷாமிருகம் லிங்கத்தை எடுத்து வந்து இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டது. அறிந்த பிரம்மன் லிங்கத்தை மீண்டும் எடுக்க முயன்றான். பிரம்மன் அந்த லிங்கத்தை எடுக்க முயல அது அவனின் கைக்கு வர மறுத்து அது முடியாது போகவே இது வைரத்தூணோ என்று கூறினான். பிரம்மன் வைரத்தூணானவனோ என கூறியதால் இவ்விறைவனை வைரத்தூண்நாதர் என்றும் வஜ்ரபதம்பேஸ்வரர் என்றும் ஈசனுக்கு பெயர்கள் ஏற்பட்டது. திருமழபாடி கோயிலில் சந்நிதிக்கு நேரே நந்தி இல்லை. பூந்திருத்தி சிவாலயத்திலும் நந்தி விலகியுள்ளது. இது ஞான சம்பந்த பெருமானுக்காக விலகியது. நாவுக்கரசரும் ஞான சம்பந்த பெருமானும் இத்திருக்கோவிலுக்கு எழுந்தருளி வழிபாடு செய்ய வந்தனர். நாவுக்கரச பெருமான் தனது கைகளால் சிவத்தொண்டு செய்த இக்கோவிலை கோயிலின் தன் கால்களால் மிதிக்க மனமின்றி சம்பந்த பெருமான் கோயிலின் வெளியே நின்றார். அப்பொழுது இறைவன் நந்தி தேவரை விலக செய்து சம்பந்த பெருமானுக்கு திருக்காட்சி அருளினார் என்று திருப்பூந்துருத்தி தல வரலாறு கூறுகிறது. ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோரால் மொத்தம் 6 பதிகங்கள் பாடப்பெற்ற தலமாகும். இத்திருக்கோவில் அமைந்திருக்கும் இடம் அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் லால்குடியிலிருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் திருமழபாடி அமைந்துள்ளது. இங்கு நேரடி பஸ் வசதியும் அமைந்துள்ளது.